அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஏப்ரல் மாசம் பன்னெண்டாம் தேதி சனிக்கிழமை, பங்குனி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதி நாளைக்கு நமக்கு இருக்கு. பிரபஞ்ச சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடிய நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரெண்டே ரெண்டு சொட்டு இந்த இலையோட சாறை மட்டும் நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கிட்டாலே போதும். எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு உங்க வீட்டுல பணம் சேர ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பணவசியத்தை இந்த குளியல் பரிகாரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் உகந்த நாளா இந்த சனிக்கிழமை நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நாளைக்கு நமக்கு பங்குனி மாசத்தோட பௌர்ணமி திதியும் இருக்கு. பொதுவா அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்கள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நாம வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்யும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா நாளைக்கு தேதி பன்னெண்டு. இதோட கூட்டுத்தொகை மூணுங்கிற நம்பர் நமக்கு வரும். இந்த மூணுங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. பௌர்ணமி திதி இருக்கக்கூடிய நாள்ல, அதாவது சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள்ல வரக்கூடிய இந்த மூணுங்கிற கூட்டுத்தொகை ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாளைக்கு பங்குனி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இந்த இருபத்தி ஒன்பதுங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை பதினொன்னு. இந்த நம்பரோட கூட்டுத்தொகை நமக்கு ரெண்டுங்கிற நம்பர் வரும். இந்த ரெண்டுங்கிற நம்பர் சந்திர பகவானுக்கு உகந்தது. பௌர்ணமி நாள்ல வரக்கூடிய ரெண்டுங்கிற கூட்டுத்தொகை இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா எப்பயும் போல நாளைக்கு நமக்கு எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு சனிக்கிழமை சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர் எட்டு. அதே மாதிரி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. இப்ப நமக்கு இருக்கிறது இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஏழு. அந்த வகையில எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நாளைக்கு நமக்கு இருக்கு. இந்த எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு நம்பர்னே சொல்லலாம். அந்த வகையில நாளைய நாள் பல அற்புதங்கள் நிறைஞ்ச சக்தி வாய்ந்த நாளா அமைஞ்சிருக்கு. நாளைய நாளை தவற விடாம இப்ப நான் சொல்ல போற இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கை மேஜிக் போல மாறும். உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகும்.
இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தா கூட நாளைக்கு காலையில எந்திரிச்சு குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இது ஒரு பணவசியத்துக்கான குளியல் பரிகாரம். அதனால வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. நாளைய நாள்ல நீங்க பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி, வெந்நீர்ல குளிச்சாலும் சரி, இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். அதே மாதிரி நாளைக்கு நீங்க எந்த டைம்ல குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ நாளைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல என்ன செய்யணும், எந்த பொருளை சேர்க்கணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு சனிக்கிழமை, இது பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். பெருமாளுக்கு உகந்தது துளசி இலைகள். அந்த வகையில துளசி இலையோட சாரை குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நாம சேர்க்கும் போது நிச்சயமா அந்த பெருமாளோட மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். அந்த பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் நம்ம வீட்டுல நிரந்தர வாசம் செய்வாங்கன்னே சொல்லலாம். ஒரு நாலஞ்சு துளசி இலைகளை எடுத்து உங்க கையாலேயே அதை தேய்ச்சிங்கன்னா அதுல இருந்து ரெண்டு மூணு சொட்டு அளவுக்கு சாறு வரும். இந்த சாறை நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. வேற எந்த ஒரு பொருளும் சேர்க்க தேவையில்லை. சரி, ஒரு சிலர் எனக்கு துளசி இலைகள் கிடைக்காது, நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லி கேட்பீங்க. இப்படி இருக்கிறவங்க ரெண்டு மூணு புதினா இலைகளை எடுத்து அதோட சாறை நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. இந்த துளசி சாறை குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்ததுக்கு அப்புறமா பெருமாளோட எனர்ஜிய நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய மாஸ்டர் ஏஞ்சல் நம்பரை அந்த தண்ணீரோட மேற்பரப்புல நீங்க எழுதிக்கோங்க. இங்க நாம எந்த ஒரு பேனாவும் பயன்படுத்த போறது கிடையாது, எந்த ஒரு பேப்பரையும் பயன்படுத்த போறது கிடையாது. தண்ணீரோட மேற்பரப்பு தான் நமக்கு பேப்பர். அதே மாதிரி உங்க வலது கையில இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரல், ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கர் தான் உங்களுக்கு பேனா. வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி தண்ணீரோட மேற்பரப்புல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒன் ஒன் செவன் சிக்ஸ் இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. இப்படி இந்த நம்பரை எழுதி தண்ணீரை ஊத்தி நீங்க குளிக்கலாம். தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். நீங்க உடம்புக்கு மட்டும்தான் குளிக்க போறீங்கன்னா தலையில மூன்று முறை தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உடம்புக்கு நீங்க குளிங்க.
நாளைய நாள்ல எந்த டைம்ல நீங்க குளிச்சாலும் ரெண்டு மூணு சொட்டு துளசி இலை சாறை சேர்த்துக்கிட்டு இப்ப நான் சொன்ன ஒன் ஒன் செவன் சிக்ஸ்ங்கிற நம்பரை தண்ணீரோட மேற்பரப்புல எழுதிட்டு நீங்க குளிச்சு பாருங்க. நிச்சயமா அற்புதமான மாற்றம் நாளைய நாள்லேயே ஏற்படும். சரி, எதுக்காக இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேனல்ல ஒவ்வொரு பிரபஞ்ச சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்லையும் இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம பொதுவா தினமும் குளிக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கு நீங்கும். அது மட்டும் இல்லாம நம்ம உடல் சூடும் சமநிலைப்படும். நம்ம கண்ணுக்கே தெரியாம நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு உடம்பு, அதாவது சூட்சம உடம்பத்தான் நாம ஆறான்னு சொல்றோம். இந்த மாதிரி பிரபஞ்ச சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரு சில தாந்திரிக பொருட்களை சேர்த்து சூட்சமமான முறையில நாம குளிக்கும் போது அது நம்ம வாழ்க்கைய மேஜிக் போல மாத்தி அமைக்கும்னே சொல்லலாம். நம்ம ஆறா சுத்தமாகும், நம்ம ஆறா ஸ்ட்ராங் ஆகும். நம்ம ஆறா சுத்தமாவும் ஸ்ட்ராங்காவும் இருந்ததுன்னா எந்த ஒரு கெட்ட விஷயமும் நம்ம பக்கத்துல கூட வராது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களும் சீரா இயங்க ஆரம்பிக்கும். நாம நினைச்சதெல்லாம் நிறைவேறும்னு கூட சொல்லலாம். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை நமக்கு அமையும். அந்த வகையில இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரத்தை செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் நிச்சயமா ஏற்படும். இத நிறைய பேரு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லயும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே இந்த பரிகாரத்தையும் இந்த நாளையும் தவற விடாதீங்க. சரி, இப்படி குளிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு பெருமாளோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய master angel number one one seven six இத உங்க இடது கை மணிக்கட்டு பகுதியில லெஃப்ட் ஹேண்ட்ல ரிஸ்ட், அதாவது வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல நீங்க எழுதிக்கோங்க. இப்படி எழுதி வச்சதுக்கு அப்புறமா எப்பயும் போல நீங்க உங்க வேலைய பார்க்கலாம். நீங்க வேலை செய்யும் போது இந்த நம்பர் அழிஞ்சிட்டா பரவாயில்ல, திரும்பியும் இன்னொரு முறை இதே மாதிரி எழுதி வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு உங்க கைகளை வாஷ் பண்ணிக்கிட்டு திரும்பியும் நீங்க எழுதி வைங்க. குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். நாளைய நாள்ல நீங்க உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கீங்கன்னா எப்பயும் போல சாதாரணமா குளிச்சுட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த பெருமாளோட எனர்ஜி அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய மாஸ்டர் ஏஞ்சல் நம்பரை குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்க கையில நீங்க எழுதிக்கோங்க. நாளைய நாள் ஃபுல்லா இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ்ங்கிற ஏஞ்சல் நம்பர் உங்க கைகள்ல இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இது அற்புதமான பலனை உங்களுக்கு நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். மறக்காம நாளைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடியும் இந்த நம்பரை உங்க கையில நீங்க எழுதி பாருங்க.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.